காவல்துறையினர் செய்ததை மன்னிக்கவே முடியாது. இதற்கு amaichar ponmudi தான் காரணமா என்று அன்புமணி கொந்தளித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் அரசூரில் நடைபெற்ற சாலை மறியல் போராட்டத்தில் காவல்துறையினர் அத்துமீறி நடந்து கொண்டதாகவும் போராட்டக்காரர்களை பழிவாங்கும் நோக்கில் அடுக்குமுறையை கட்டவிழ்த்து விட்டுள்ளது என்பதும் சொல்லப்படுகிறது. இது தொடர்பாக பாமக தலைவர் அன்புமணி வெளியிட்டுள்ள எக்ஸ் தளத்தில், விழுப்புரம் மாவட்டம் அரசூர் கூட்டுசாலை என்ற இடத்தில் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் காவல்துறையினரின் அத்துமீறலை கண்டித்து சாலை மறியல் போராட்டத்தில் இருவேல்பட்டு கிராம மக்கள் மீது காவல்துறையினர் கடுமையாக அடுக்குமுறையை கட்டவிழ்த்து விட்டுள்ளனர். போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்களை ஆண் காவலர்கள் அவமானப்படுத்தும் வகையில் இழுத்து சென்று அப்புறப்படுத்தியுள்ளனர். வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த அப்பாவி இளைஞர்களையும் காவல்துறையினர் தீவிரவாதிகளைப் போல இழுத்து கொண்டு சென்றுள்ளனர். காவல்துறையினர் இந்த அத்துமீறல் கடுமையாக கண்டிக்கத்தக்கது. உண்மையில் சாலை மறியல் செய்தவர்களை அகற்ற வேண்டும் என்பது காவல்துறையின் நோக்கம் இல்லை. மாறாக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கடந்த சில வாரங்களுக்கு முன் amaichar ponmudi மீது சேறு வீசப்பட்ட கிராமத்தை சேர்ந்தவர்கள் என்பதால் அவர்களை பழிவாங்க வேண்டும், தன்னடக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் தான் இந்த அடுக்குமுறை கட்டவிழ்த்து விடப்பட்டுள்ளது. மக்கள் மீது ஆட்சியாளர்கள் கொண்டுள்ள வன்மத்தின் வெளிப்பாடுதான் இந்த தாக்குதலும் அவமதிப்பதும் ஆகும் என்றும், நவம்பர் டிசம்பர் மாதங்களில் பெய்த மழையால் பாதிக்கப்பட்ட இருவேல்பட்டு மற்றும் அதனை சுற்றியுள்ள 18 கிராமங்களை சேர்ந்த மக்கள் தங்களுக்கு உதவி வழங்கப்படவில்லை என்று கூறி டிசம்பர் 3ஆம் தேதி சாலை மறியல் போராட்டம் நடத்தினார்கள். அவர்களுடன் பேச்சு நடத்த சென்ற amaichar ponmudi மற்றும் அதிகாரிகள் மீது சேறு வீசப்பட்டது. அதற்கு காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க தேவையில்லை என்று amaichar ponmudi அப்போதே கூறியிருந்தாலும் கூட அதிகாரிகள் பெயரில் புகார் அளிக்கப்பட்டு வழக்கும் தொடரப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் amaichar ponmudi மீது சேறு வீசியவர்களை கைது செய்ய காவல்துறையினர் முயன்றதாகவும் அதற்காக அந்த ஊர் மக்களுக்கு தொடர்ந்து தொல்லை கொடுத்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. அதனை கண்டித்துதான் மக்கள் போராட்டம் நடத்தியுள்ளனர். amaichar ponmudi மீது சேறு வீசப்பட்டதை நியாயப்படுத்தவே முடியாது. ஆனால் தங்களை நியாயவாதிகள் என்று காட்டிக்கொள்வதற்காக அவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்க வேண்டாம் என்று வெளியில் அறிவித்துவிட்டு அதிகாரிகளுடைய பெயரில் புகார் கொடுத்து அவர்களை கைது செய்ய முயன்றதும் அதற்காக அந்த ஊர் மக்களுக்கு தொல்லை தரப்பட்டதும் தான் பிரச்சனைகளுக்கு காரணம் என்றும் சொல்லப்படுகிறது. சாலை மறியலில் ஈடுபட்டவர்களை அப்புறப்படுத்துவதில் கூட தவறு இல்லை. ஆனால் கலைந்து சென்ற மக்களை பயங்கரவாதிகளை பிடிப்பது போல காவல்துறையினர் வேட்டையாடியதை மன்னிக்கவே முடியாது. திமுக ஆட்சி காலத்தில் அமர்த்தியவர்கள் மக்கள்தான். அவர்கள் தங்களுக்கான நீதியை கேட்டு போராடும் போது அமைச்சர் அவமதிக்கப்பட்டார் என்பதற்காக பல வாரங்கள் கழித்து அவர்களை மீது அடுக்குமுறையை கட்டவிழ்த்து விடப்படுகிறது என்றால் ஆட்சியாளர்களுடைய மனதில் பழிவாங்கும் உணர்வு எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும். இத்தகைய நிகழ்வுகளை பார்க்கும்பொழுது தமிழ்நாட்டில் நடப்பது மக்களாட்சியா போலீஸ் ஆட்சியா என்ற ஐயம்தான் எழுகிறது. இவற்றுக்கெல்லாம் மக்கள் பாடம் புகட்டும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்றும் அன்புமணி கூறியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.